பெற்றவர்களாக இந்த மக்கள் அது ஒரு உரிமை. மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை. அப்பம்பாட்டம் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுக்கூடிய ஒரு சமுதாயத்துல தகப்பன் கல்யாணம் பண்ணி வச்சாலும் சம்மதம் இல்லாமல் பண்ண ரத்து செய்யணும் என்கிற அளவுக்கு எங்க சமுதாயத்துல நீங்க சபையில வந்து பெண்ணை அலங்கரிச்சு உட்கார வைக்கலன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அந்த பெண்ணுடைய சம்மதம் கேட்கறது, அவங்க அந்த மாப்பிள்ளை போட்டாவை காட்டுறது, ஒத்துக்கலன்னா நாங்க அதை மறுத்துவது, அதெல்லாம் உங்களுக்கு தெரிவதில்லை. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் என்று சொன்னால் அவளுக்கு அந்த மாதிரி மனவாழ்வை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமை கூட அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. புருஷன் இறந்து போயிட்டான், இன்னொரு கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் இதெல்லாம் உரிமை. அந்த உரிமை பெண்களுக்கு இருக்காண்ட முதல்ல இங்கதான் Islam த்துல கொடுக்கப்படுது. விதவா விவாகத்தை வந்து வெள்ளக்காரன் காலத்துல வந்து நம்ம நாட்டுல உண்டாக்குனான்னு சொல்லுவீங்க. வெள்ளக்காரன் 200 வருஷம் தானே வந்தான், Islam வந்து 1400 வருஷமாச்சே. அப்ப 1400 வருஷத்துக்கு முன்னாடி விதவைகளுக்கு மறுவாழ்க்கை உண்டுன்னு சொல்லி அந்த உரிமையை புருஷனை இழந்து அதோட எல்லாம் இழந்துடல, வேற கல்யாணம் பண்ணி சந்தோஷமாயிரி. சரி, கல்யாணம் பண்ணிட்டாங்க, புருஷனுக்கு பொண்டாட்டியை பிடிக்கல, பொண்டாட்டிக்கு புருஷன் பிடிக்காம போலாம்ல. அப்ப வந்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லாம குடிக்கேட்டு ரத்து பண்ணிட்டு போ. அவ்வளவு எளிமையாக ரத்து செய்து இன்னொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை, இதெல்லாம் உரிமை தானே. இதான உரிமை என்பது. அதை விட கல்வி கற்கிற உரிமை, படிக்கிற உரிமை Islam த்தில் எப்படி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? முஸ்லிமான ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதுக்கு டெபினேஷன் Quran கொடுக்கிறது. யஅமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். ஒருவருக்கு ஒருவர் நல்ல விஷயங்களை எடுத்து ஓத வேண்டும், தீய காரியங்களை தடுக்க வேண்டும், பிரச்சாரம் பண்ண சொல்லுது. ஆண்கள் எப்படி நல்லது கெட்டதை எடுத்து பிரச்சாரம் பண்ணணுமோ அதே மாதிரி பெண்களும் ஆண்கள்கிட்ட காணப்படக்கூடிய நல்லது கெட்டதை எடுத்து பிரச்சாரம் செய்யணும். பிரச்சாரம் செய்யணும்னா படிக்கணும், பிரச்சாரம் பண்ண முடியும். அப்ப எங்க மார்க்கத்தில் வந்து படிக்கிற உரிமையை ரெண்டு பேரும் கொடுத்திருக்கிறது. கல்வியை தேடிக்கொள்வது கட்டாய கடமை என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக எங்களுடைய மார்க்கம் இருக்கிறது. அதனால பெண்களுக்கு ஒரு கொடுமையுமே கிடையாதுங்க. என்ன கொடுமை என்று சொல்லக்கூடிய விஷயம் எங்க வருதுன்னு கேட்டா, அவர்கள் அணிந்திருக்க அந்த ட்ரெஸ் இருக்குல்ல, புர்கான்னு ஒரு வகையான ட்ரெஸ் அணிகிறாங்க. அது இந்த ஊழ விஷயம் உங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்கள சொத்து வச்சுக்கிற விஷயம், நாங்க எப்படி கல்யாணம் பண்றோங்கிற விஷயம், அவங்களோட விதவைகள்லாம் எங்க சமுதாயம் தேங்கி கிடக்காது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு எது தெரியும்? மற்ற சமுதாய மக்களுக்கு இந்த தோற்றம் மட்டும் தெரியுதா? என்ன இப்படி நம்மளும் சுதந்திரமா விட்டுருக்கிறோம், பொம்பளையில இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்கன்னு இது ஒண்ணுதான் உங்களுக்கு வெளிப்படையா தெரிகிறது. உண்மையில பார்க்க போனீங்கன்னா இதை பத்தி Islam எங்களுக்கு என்ன சொல்லுது? பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆணை போன்றவர்கள் இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் ரீதியாக வித்தியாசம் இருக்கிறது. ஆம்பளையை ஈர்க்கிற தன்மை கிடையாது, பெண்ணிடத்துல ஈர்க்கிற தன்மை இருக்கிறது. இது எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதனாலதான் என்ன பண்றாங்க, ஒரு குடும்பத்துல எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒருத்தருக்கு ஆம்பளை புள்ள ஒண்ணு பொம்பளை புள்ள ஒண்ணு இருக்கும் வச்சுக்கிருவோம். ரெண்டு பேருக்கும் ஒரு 20 வயசு ஆயிடுச்சு. ஆம்பளைக்கு ஒரு 25 வயசு, பொம்பளை பிள்ளைக்கு ஒரு 20 வயசு. வீட்டுல இருக்கிறாங்க, தகப்பனோட தாயோட இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஆம்பளை என்ன செய்வான், வீட்டுக்குள்ள சட்டையும் இல்லாம பனியனும் கூட இல்லாம சும்மா ஒரு அன்றாயிரம் மட்டும் கட்டிக்கிட்டு அதுல லுங்கியை மட்டும் கட்டிக்கிட்டு வீட்டுல உட்காந்துருப்பான். அதே மாதிரி அந்த பொம்பளை பிள்ளை உட்கார விடுவோமா? தாய்க்கு முன்னாடி உட்கார விடுவோமா? தகப்பனுக்கு முன்னாடி உட்கார விடுவோமா? பெத்த அப்பனுக்கு முன்னாடி கூட ஒரு பெண்ணை அப்படி உட்கார விடுவோமா? விட மாட்டேங்கிறோம். நம்மளே விளங்குறோம், ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இருக்குது. உடற்கூறுல ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் என்ன இருக்கு, வேறுபாடு இருக்கிறதுன்னு நம்மளே என்ன செய்யறோம், விளங்கி வச்சிருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அந்த வேறுபாடு எவ்வளவுங்கிறதெல்லாம் சண்டை, எல்லாரும் வேறுபடுத்ததான் செய்யறீங்க. ஆம்பளைக்கு அனுமதிக்கிற அதே உடையை பெண்களுக்கு யாரும் அனுமதிக்க மாட்டீர்கள். ஆம்பளை குறைஞ்சபட்சம் ஒரு மூட்டை தூக்கணும் என்ன உடை அணிகிறானோ அதே வேலையை செய்யக்கூடிய ஒரு பெண் அப்படி அணிவாளா? ஒரு கட்டடத்தை கட்டுறதுக்கு கொத்தனார் நிப்பாரு, அவர் வந்து கோமணத்தை மட்டும் கட்டி நிப்பாரு, மேல ஒண்ணுமே இருக்காது. அவனுடைய பொண்டாட்டி சித்தாள் வேலைக்கு போற பொம்பளை எல்லாத்தையும் மறைச்சிட்டு நிக்கணும். ஏன் அவளும் அது மாதிரி கோமணத்துக்கு நிக்க வேண்டியதானே? அது எப்படிங்க பொம்பளை வேற ஆம்பளை வேற நம்ம மனசாட்சி சொல்லுதா இல்லையா? அது மாதிரி களை எடுக்கிற வேலை, நாத்து நடுற வேலை, அதுல எல்லாம் ஈடுபடும் போது என்ன செய்வாங்க, பொம்பளைக்கு ஆம்பளைக்கு ஒரே சமமான அளவுக்கு ட்ரெஸ் போடுறாங்களா? போட மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம என்ன விளங்குறோம், பெண்கள் ஆண்களை விட கொஞ்சம் கூடுதலாக மறைக்கணும். இது எல்லாரும் ஒத்துக்கிட்ட விஷயம். முற்போக்காளர்கள், பிற்போக்காளர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், மதவாதிகள், மதத்துக்கு வெளியே உள்ளவர்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள் என்று எல்லாருமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம அளவில் இல்ல ட்ரெஸ், வித்தியாசம் இருக்கிறது என்பது எல்லாருமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். பெண் உரிமை இயக்கங்களோட என்ன பண்ணாங்க தெரியுமா? பொம்பளையில வந்து இந்த ஜட்டியோட போட்டு டூ பீஸோட போட்டு போஸ்டர் விட்டுவாங்களா, அதுக்கு தார் பூசுனாங்க. ஏன்? அது உரிமை இல்லை, அதெல்லாம் மேட்ரு அவங்களும் வழங்கி வச்சிருக்காங்க. பொம்பளை இப்படி இருக்கக்கூடாதுன்னு யார் வழங்குறா? பெண் உரிமைக்கு போராடக்கூடிய இயக்கங்கள் கூட அது என்ன டூ பீஸ்ல பொம்பளையை காட்டுறீங்கன்னு சொல்லி தார் பூசினாங்களா இல்லையா? மகளிர் அணிகள்லாம் சேர்ந்து போராடினாங்க. அப்ப நம்ம என்ன விளங்குறோம், ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் கூடுதலா மறைக்கணும். இதுல எல்லாரும் உடன்படுறோம். யாரும் சம உரிமை கொடுக்கவே இல்லை, வித்தியாசமான உரிமையை தான் கொடுத்திருக்கிறோம். அந்த அளவு Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, முகம் வெளியே தெரியறது அவசியம், கை தெரியறது அவசியம், மத்தது ஏன் தெரியணும்? அங்கதானே ஒரு ஆண் வந்து ஈர்க்கப்படுறான், அதனால ஒரு ஆணுடைய சபலம் ஏற்படுகிறது. அதனால முகம் கையை தவிர இந்த கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிறோங்க, ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிறோங்கன்னு எங்க மார்க்கம் சொல்லல. இதெல்லாம் இந்த காலத்துல கண்டுபிடிச்ச புதிய புதிய ஃபேஷன்கள் இதெல்லாம். ஆனா எங்க மார்க்கத்துல எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கிறோங்க, ஆனால் முகம் தெரியலாம், கை தெரியலாம், மற்றது வெளியே தெரிய வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பொம்பளைக்கு வந்து மற்ற பகுதிகள் வெளியே தெரிய வேண்டிய தேவை என்ன? அவ்வளவு வேணாம். இப்ப நம்ம உட்கார்ந்துருக்காரு, அந்த ஐயா உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு முகமும் கையும் தான் தெரியுது, ஃபுல் ஹேண்ட் போட்டிருக்காரு, ஏத்தாப்புல உட்கார்ந்துருக்காருல, அவர் முன்னேறலையா? அவர் இந்த மாதிரி இருப்பது வந்து முன்னேற்றத்துக்கு தடையா? இந்த ஐயா உட்கார்ந்துருக்காரு, முகமும் கையும் தான் தெரியுது. ஒரு ஆம்பளை ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டா எல்லாரும் எடுத்துக்கிறங்க, முழுக்கை சட்டை போட்டா எல்லாரையும் பாக்குறோம், இவ்வளவுதான் தெரிகிறது, மூஞ்சி தெரிகிறது. இந்த ரெண்டும் தெரிகிற வகையில் அவருக்கு படிக்க முடியலையா? வேலைக்கு போக முடியலையா? முன்னேற முடியலையா? இதுதான் முன்னேற்றத்துக்கு தடையா இருந்தா நம்மளுக்கெல்லாம் தடையா இருந்திருக்கணுமே. மன்மோகன் சிங் அதுக்கு மேல தலப்ப வர சேர்த்து கட்டிக்கிட்டாரு, அவருக்கு பாதி மூஞ்சி தான் தெரியுது, பிரதமர் ஆக முடியலையா? கையும் பாதி மூஞ்சியும் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் பிரதமராக முடியும் என்று சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆடைகளை குறைக்கிறது தான் முன்னேற்றத்துக்கு வந்து அறிகுறி நம்ம நினைக்கிறது. எப்படி இது ஒரு அறிவுபூர்வமான விஷயமா? அப்ப நம்ம என்ன விளங்கணும்? முழு அதாவது யாரு வந்து அதிகமா மூடிக்கொள்ளணுமோ அவர்கள் அதிகமா மூட மாட்டேங்கிறாங்க. யாரு கம்மியா மூடுனா போதுமோ அவங்க அதிகமா மூடிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. உல்டா தலைகீழ இப்ப நிலைமை போயிட்டு இருக்குது. நீங்க இதெல்லாம் மறைக்க தேவை கிடையாது. ஆனா இவங்க பெண்கள் என்ன பண்றாங்க, வருத்தப்பட்டுக்கிற கூட நான் யதார்த்தத்தை சொல்லுகிறேன். பெண்கள் என்ன செய்யறீங்க, இடையில Dress போடும் போது இடையில இந்த இடைவெளியோட அவசியம் என்ன? சட்டை போடும்போது ஒரு ஜானுக்கு ஜாக்கெட் வச்சு இங்க ஒரு ஜானுக்கு இடைவெளி விடுறீங்களே, இந்த இடைவெளியின் மூலம் நீங்க சொல்ல வர்ற செய்தி என்ன? இந்த இடைவெளி ஆணுக்கு தெரிய வேண்டிய அவசியமா, அல்ல உலகத்துக்கு தெரிய வேண்டிய அவசியமா? இது தெரியறதுனால என்ன ஏற்படுது? இதுலதான் ஒருத்தனுடைய பார்வை போகுது. ஒவ்வொரு ஆம்பளைய பார்வை அந்த இடைவெளியில போகுதா இல்லையா? சினிமாவோட குளோசப்ல அத்தனை எடுத்து காட்டுறான், ஆம்பளைட் போட்டு காட்டுறானா இல்லையா? அந்த அளவுக்கு அதை தூக்கி காட்டுறது காரணமே என்ன? அந்த அந்த இடம் வந்து ஈர்க்கக்கூடியதா இருக்கு. ஒரு ஆம்பளை ஈர்க்கக்கூடியதா இருக்கிறது. அவங்களுக்கும் தெரியுது, பொம்பளைகளுக்கு தெரியுதுனா என்ன செய்யறது? ஒரு ஆம்பளை போத்திக்கிறாங்க, இப்படி பிடிக்கிறாங்க. ஏன் அதை எப்பவும் வச்சுக்கிற வேண்டியானதை? ஒருத்தன் வரும்போது மட்டும் இப்படி இப்படி செய்யாம தெரியாம பாப்பானா இல்லையா? அவங்களுக்கு அது உணர்றாங்க. என்ன உணர்றாங்க? ஒரு மாதிரி அவ பாக்குறான், கண்ணு எங்கேயோ போகுது, விளங்குறீங்களா இல்லையா? அப்ப ஒருத்தனுடைய ஆம்பளுடைய கண்ணு எங்க போகுதுன்னு தெரியுது, அதைத்தான் நான் பிரத்யேகமா காட்ட வேண்டாம். என்ன என்ன இது இது ஒழுக்கத்துல தன்மையா? இது விளங்காம அப்பம் பாட்டன் சொன்னா ஆத்தாமா சொன்னா நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க வேணும்னு கெட்ட எண்ணத்துல செய்யறது இல்ல, யாரோ ஒருத்தங்க ஏற்படுத்தி வச்சுட்டாங்க அப்படி போவோமேன்னு செய்யறீங்க. அப்ப இந்த இடைவெளியில ஆம்பளை யாராவது இடைவெளி விடுறானா? சரி போடுற சட்டை தான் போடுறீங்க, பின்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு வர கடை கூட இல்ல, முழு முதுவும் தெரியுது. ரெண்டு பின்னாடி பாத்தீங்கன்னா முக்காவாசி பெண்களுக்கு ரெண்டு விரக்கடை தாங்க, இவ்வளவுதான் இருக்குது. கொஞ்சம் அகலமா போட்டாங்கன்னு வைங்களேன், ஜன்னல் வச்சிருவாங்க. கொஞ்சம் முதுகுல கொஞ்சம் அகலமா இருந்துச்சுன்னா அது ஜாக்கெட்டுக்கு ஜன்னல் வேற வச்சிடுறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதுல என்ன இதுதான் உரிமையா? இது வந்து பெண்களுக்கு நல்லதா? ஈவ்டீசிங் காரணம் என்ன? இந்த மாதிரி ஒரு ஒரு திரட்சியாக உடுப்பை காட்டுற காரணத்தினால ஆம்பளை கிண்டல் பண்றான், ஆம்பளை ஒரு மாதிரி ஏதாவது பண்றான். தனியா கூட்டமா இருக்கும்போது கேலி பண்ணிட்டு விட்டுருவான், தனியா இருக்கும்போது என்னச்சா பண்ணி விட்டுருவான். இதான் மேட்ரு. கூட்டமா இருந்தா உனக்கு செய்ய இயலாது, கேலி தான் பண்ணுவான். தனியா ஒரு பொம்பளை தனியா ஒரு ஆம்பளை இந்த மாதிரி மாட்டினா என்னவாயிரும்? வேற மாதிரி கசமசா நடந்து போயிடும். நடந்து விட விடமாட்டான். இவ போய் காட்டி கொடுத்தாலும் காத்து எடுத்துட்டு போயிடுறான். ஏன் இவ போய் நாளைக்கு சொல்லி கொடுத்தா தண்டிக்கப்படுவோமே அப்படின்னு சொல்லி கற்பழிச்சு போட்டு பொம்பளை கழுத்தறுத்து போட்டு போயிடுறான். அதுக்கு எது காரணம்? முக்கால்வாசி ட்ரெஸ் காரணம். சில பேர் காமுகர்ல தாண்டி இருப்பான், வீட்டுக்குள்ள இருந்தாலும் செய்யறவன் இருப்பான், அது குறைவா இருக்கும். அதிகமான காரணம் என்ன? அப்ப நம்ம என்ன பண்றோம்? அவ்வளவு வேணாங்க. ஒரு விளையாட்டு நடக்குதுங்க. நீங்க இந்த டென்னிஸ் விளையாட்டு பாத்திருக்கீங்கல்ல, இந்த டென்னிஸ் விளையாடும் போது ஆம்பளை எவ்வளவு ட்ரெஸ் போடுறான்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு போடுறான், அரை ட்ரெஸ் முழங்கால் அளவுக்கு போடுறான். பொம்பளை எவ்வளவு போடுறான்? அதே விளையாட்டு, ஒரே விளையாட்டு. ஆம்பளைக்கு போடும்போது முழங்கால் அளவுக்கு ட்ரெஸ் இருக்கிறது, பொம்பளைக்கு போடும்போது அவ குதிச்சா சட்டி தெரியுது, இவ்வளவுக்கு இருக்குங்க. இந்த சானியா மிர்சாவுல இருந்து ஒவ்வொரு பொம்பளை ட்ரெஸ்ஸையும் பாருங்க. அட ஒரு விளையாட்டு தானே, ரெண்டு பேர் விளையாடுறாங்கல்ல, அவனுக்கு போற ட்ரெஸ் இவனுக்கு போடாம நீ என்ன பண்ற? வேணும்ட வேணும்டு எதுக்கு? அப்பதான் ரசிகர்கள் ஈர்க்கப்படுவாங்களாம். அவன் பந்தையா பாக்குறான், அதுக்காக வேண்டி அவனை ஈர்க்கப்படுவதற்காக வேண்டி என்ன செய்யறது? அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ட்ரெஸ்ஸை மாத்துறாங்க. இதெல்லாம் அசிங்கமா தெரியலையா? பள்ளிக்கூடங்கள்ல எடுத்துக்கிறங்க, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. ஆம்பளைக்கு ஃபுல் பேண்டான், பொம்பளைக்கு வந்து மினி கவுனுங்கிறான். அறிவை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாப்பா? பொம்பளைக்கு மினி கவுன்.